வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு நான்கு, கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. திதி இன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. மேஷராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி நட்புகள் கிடைக்கும். பரணி நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை வருமானம் கூடும். ரிஷபராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை ஆசைகள் புரை பூர்த்தியாகும். ரோஹிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். ஆர்வமான நிலை எதிலும் கிடைக்கப் பெறுவீர்கள். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சிந்தனைகள் உருவாகும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் நெருக்கம் ஏற்படும். திருவாதிரை ஆர்வமான நாள். புனர்பூசம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, திடீர் செலவுகளினால் சேமிப்புகள் குறையும். வயதானவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். நல்ல முடிவுகள் கிடைக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். பணியில் ஆதாயங்கள் கூடும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் சேமிப்புகள் கூடும். பூசம் பேச்சுக்களை குறைக்கவும். ஆயில்யம் ஆதாயங்கள் கூடும். சிம்மராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும்.
கௌரவங்கள் அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் தடைகள் விலகும். உத்திரம் நெருக்கம் உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, வீட்டில் அமைதியான நிலை ஏற்படும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் லாபமான நிலை உண்டாகும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் ஆதாயங்கள் கிடைக்கும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் அமைதியான நாள். ஹஸ்தம் சந்தோஷங்கள் கூடும். சித்திரை நிம்மதி கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். கோபத்தை குறைத்து நிதானமாக செயல்படுவது நல்லது. பணியில் கௌரவங்கள் கூடும். அலைச்சல்களின் போது லாபமான நிலை ஏற்படும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை குழப்பங்கள் தீரும். சுவாதி கடமைகள் அதிகமாகும். விசாகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மாற்றங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அடுத்தவர்களின் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் பேச்சுக்களை குறைக்கவும். அனுஷம் கடமைகள் அதிகமாகும். கேட்டை நினைத்தது நிறைவேறும். தனுசு ராசி நேயர்களே, வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நட்பு வட்டாரத்திடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். பூராடம் உதவிகள் கிடைக்கும். உத்ராடம் நினைத்தது நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகமாகும். எதிலும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பாராத திடீர் செலவுகள் உருவாகும். சேமிப்புகள் குறைய பெறுவீர்கள். இதுவரை இருந்து வந்த விஷயங்களில் நிதானமாக செயல்படவும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் கவனம் தேவை. ஆதரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவோணம் நிதானம் தேவை. அவிட்டம் வேகமாக செயல்படுவீர்கள். கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். நட்பு வட்டாரத்தின் ஆதாயங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அலுவலகத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட தோசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி கடமைகள் கூடும்.
மீனராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படவும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் நன்மையான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் அதிகமாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. எடுக்கும் முயற்சிகளில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி யோசித்து செயல்படவும். உத்திரட்டாதி பொருள் வரவுகள் கூடும். ரேவதி அனுபவங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.